ஒரு சிறந்த நாள் நினைக்கி சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் இந்த படத்தின் தொடக்க விழா ஒரு நிறைவாக நல்லா ஒரு இறைவன் ஆசையோடு ஒரு மங்களாரமாக ஆரம்பிச்சிருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாமு இறைவனை வேண்டுகிறேன் நான் இந்த படத்தின் தயாரிப்பாளர் வினோத் வி சர்மா அவர்கள் அதாவது பிவிஎஸ் கம்பெனி வீணாலே விக்டேரி தான் ரெண்டு வீ இருக்குது டபுள் விக்டேரிய தான் இருக்குது தயாரிப்பாளர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்ன வர சார் இந்த ப்ராஜெக்டு இயக்குனரோட அந்த கான்ஃபிடன் நம்பி தான் சார் ஆரம்பிக்கிட்டேன் அப்படின்னாரு அப்புறம் படத்தோட கதை அப்போ அந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் வந்து புரொடியூசர் வந்து பெரிய ஹீரோக்குள்ளேயோ பெரிய பெரிய டெக்னிஷனோ நம்பி இந்த படத்தை ஆரம்பிக்கிற ஒரு நல்ல கதையை நம்பி தான் ஆரம்பிச்சுருக்கிறார் இப்போ உள்ள சூழ்நிலையில் நல்ல கண்டன்ட் இருந்தாலே மக்கள் வரவு கொடுத்துறாங்க அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றிப்படம் ஆய்க்கிறாங்க இன்றைக்கி பிஸ்னஸ் ஹீரோங்கிறது ஒரு நாலஞ்சு ஹீரோ தான் இந்த ஓப்பனிங் அப்படிங்கிறது மற்ற எல்லாமே என்ன தான் பெரிய ஹீரோப்பு சம்பளம் கொடுத்தாலும் சரி பெரிய பெரிய பட்ஜெட்டில் எடுத்தாலும் சரி மக்களுக்கு அந்த படம் பிரித்திருந்தால்தான் இன்றைக்கி படம் வெற்றி அடையுது இன்றைக்கி ரெண்டு தான் முன்னிலை அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னாலே ஒரு கலெக்ஷன் ஆயிரும் படம் ஒரு பார்க்கலாம் அப்படின்னாலே அந்த படம் அது வெற்றி படம் பரவாயில்லனாலும் வெற்றி படம் தான் ஒரு கலெக்ஷன் ஆயிரும் இப்போது சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்குது ஒன்றும் கலெக்ஷன் இல்லைன்னா வரமாட்டேங்கிது அப்போ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை தான் ஏதோ படம் எடுத்தோம் ஒரு பரவாயில்ல எடுத்துட்டோம் காசு வந்துட்டு நினச்சி இப்போ எடுக்கிற சூழ்நிலை இப்போ இல்லை இப்போ அதனால் நம்ம பிடிச்ச ரொம்ப தெளிவாக இருக்காரு கதையை நம்பி தான் படம் எடுத்திருக்கார் இந்த கண்டன்ட் நம்பி தான் படம் எடுத்திருக்காரு இதை கரெக்டாக இப்போ வந்து ப்ரொடியூசர் வந்து முதல்ல நம்புறது அப்புடின்னா கதையும் இயக்குநரையும் நம்புவாங்க அதுதான் ஆரோக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் எந்த ப்ராஜெக்டு முழுக்க முழுக்க கதையை நம்பி எடுக்கப்படுதோ இந்த கதை மிகப்பெரிய வெட்டி அடையும் அந்த நம்பிக்கையில் ஆரம்பிக்கப்படுதோ அதுதான் ஆரோக்கியமான ப்ராஜெக்ட் அந்த வகையில் இந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு ஆரோக்கியமான ப்ராஜெக்ட் புரொடியூசரு டைரக்டர் நம்பிட்டார் டைரக்ட் முதல் வேலை எப்படின்னா நம்ம வெற்றி அடைகிறோம் நம்ம பெரிய சம்பாதிக்கிறோம் நம்ம பெரிய போல் வச்சுக்கு போகிறோம் அடுத்த விஷயம் ஒரு நல்ல இயக்குநருடைய முதல் அடையாளம் நம்ம நம்பின புடிசர் அவர் நம்பிக்கை காப்பாற்றணும் இதுதான் அந்த நம்பிக்கை காப்பாற்றுனால மிகப்பெரிய இயக்குனர் ஆயிரும் நம்ம படம் சில இடங்களாக பார்த்தா படம் ஆரம்பிச்சுறாங்க டேரக்டர் அதுக்கப்புறம் வேறு மாதிரி இல்லாமல் ஒரு மிஷன் அண்டர்ஸ்டில் வந்துடுது நம்ம இயக்குனர் ராமச்சந்திரன் வந்து கடின உழைப்பாளி சினிமா மீது ரொம்ப ரொம்ப ஒரு பாசம் அன்பு காதல் எல்லாம் சினிமாவில் வச்சுருக்காரு கண்டிப்பாக இயக்குனர் ராமச்சந்திரன் வந்து முதல்ல பிடிச்ச நம்பிக்கையை காப்பாற்றுவார் நம்ம நம்பி யாரோ ப்ராஜெக்டை படைத்தாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு படம் நல்லா இருந்துச்சனாலே போதும் அதுக்கப்புறம் தான் என்னுடைய திருப்பா திருப்பாச்சி படம் எடுத்துகிட்டு எனக்கு விஜய் சார் ஒரு மூ ஒரு மூணு மணிக்கு காசு சொன்னேன் அப்போ மூணு மணிக்கு ஓகேன்ட்டார் அவர் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு பயமாக இருந்துச்சு ஏன்னா நான் அப்போ அஷ்டன் டைரக்டர் அவர் பெரிய மாஸ் ஹீரோ நம்ம நம்பி நம்ம ஒரு ஒரு மூணு மணி நேரம் சொன்ன கதையை நம்பி நம்மளுக்கு காலசி கொடுத்தாங்க போது அது என்ன சொன்னதில்லை பயம் அக்கறை விஜய் சாரோட நம்பிக்கையை காப்பாற்றணும் அது ஒன்று அதுக்கப்புறம் சௌத்திரி சார் அங்கேயும் அப்படி தானே ஸ்டென்டேட்டு தான் அவரும் ஒரு கதையை நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துட்டார் நான் படம் முடி முடிச்சுட்டு ஃபஸ்ட் காபி நான் மக்கள் என்ன சொல்கிறாங்க மக்களுக்கு ரிசல்ட் எப்படி அந்த தாட்டுக்கு போகல எனக்கு விஜய் சார் வந்து படம் பார்த்துட்டு என்ன சொல்கிறார் அவர் தான் நம்பி கழிச்சு கொடுத்துருக்காரு விஜய் சார் ஃபர்ஸ்ட் கேப் பார்த்துட்டு நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மணம் எடுத்துருக்கீங்க சொன்னார் அப்போ தான் எனக்கு திருப்தி ஃபஸ்ட்டு அதேமாதிரி சவுதி சார் அவர் ஃபர்ஸ்ட் கேப் பார்த்துட்டு நல்லா ஒடுமையாக அப்படின்னார் இந்த வார்த்தை தான் எனக்கு முதல் வெற்றி அதுக்கப்புறம் மக்கள் கொடுத்தாலும் அடுத்த வெற்றி யாரும் நம்பி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க ஏன்னா ஒரு அஸ்டண்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு புருசரை வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க அது வாய்ப்பு இல்லை அது வாழ்க்கை அது வாழ்க்கைன்னு இதான் நம்ம லைஃப் இதை உணர்ந்தாத்தான் நம்ம வெற்றியை வந்து உருவாக்க முடியும் இது வாய்ப்பாக நினச்சிட்டோம் முடிஞ்சிங்களே அது ஒரு ஏதோ ஒரு வேலையில் வந்து நம்மளுக்கு வேலை அடைக்கிற மாதிரி தான் இது வேலை அடைக்கிற விஷயம் இல்லை அது ஒரு உதவி முதல் படங்கிறது சவால் வாழ்க்கை அது அப்போ ஒரு வாழ்க்கை வந்து ஒரு பிடிச்சி கொடுக்கும்போது அதை நம்ம காப்பாற்றணும் எனக்கு ராமச்சந்திரமில் ரொம்ப நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக நம்ம வினோத் சாருடைய அவர் காப்பாற்றுவார் இந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு வெற்றி ஆரம்பமாக தான் இது அமையும் இன்னொரு நல்ல விஷயம் இப்போ ஒன்று எப்படின்னா இடையில கொஞ்சம் புடிச்சிருக்கலாம் தயார் இருக்கலாம் முதல் நாள் ரெண்டு மூணு நாளில் இந்த ரிவியூஸ் பா வெற்றியை பாதிக்குதோ முதல் ரெண்டு நாளில் உள்ள விமர்சனங்கள் வெற்றியை பாதிக்குதோ அப்படின்னு சொன்ன பயம் வந்துச்சு அவங்களுக்கு ஏன்னா நிறைய நாளே ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லி அது ஒரு படத்தை இமேஜை உடைக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு அந்த பயத்தில் அவங்களும் கோர்ட்டுக்கு போனாங்க இப்போ நீதிமன்றம்னு ஒன்று சொல்லியிருக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லிச்சு ஒரு படத்துக்கு நல்ல விமர்சனத்தை சொல்லும்போது நீ உங்களுக்கு அதே ஆட்கள் வந்து படத்தை விமர்சனம் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது ஏன் உங்களுக்கு ஏற்றுக்குற மனப்பான்மை இல்லை சரியான கேள்வி தான் விமர்சனங்கிறது நல்லதையும் ஏற்றுக்கணும் கெட்டதையும் ஏற்றுக்கணும் ஆனால் அதே சமயத்தில் விமர்சனங்கள் நாகரிகமாக இருக்கணும் விமர்சனம் ஆரோக்கியமாக இருக்கணும் விமர்சனம் நேர்மையாக இருக்கணும் தர்மத்துக்கும் தர்மத்தில் வந்து எதிர்மறை தர்மம் நேர்மறை தர்மமும் இல்லை தர்மம் தர்மம் தான் அதில் எதிர்மறையாக இருந்துச்சுன்னா அது அதர்மம் அந்த விமர்சனம் வந்து ஒரு தர்மத்துக்கு ஈக்குவல் நீதிக்கு ஈக்குவல் நியாயத்துக்கு ஈக்குவல் அது விமர்சனமாக தான் விமர்சனத்தில் வந்து அது தர்மமாக விமர்சனம் அது அது நேர்மையாக இருக்கணும் நேர்மையாக தான் விமர்சனம் அப்போ விமர்சனம் வந்து நிறையும் சொல்லணும் குறையும் சொல்லணும் அதுதான் இப்போ நான் ஒரு படம் எடுத்து என்னோடய படத்தில் நிறைய குறை சொன்னா தான் நான் அந்த குறையெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிட்டு அடுத்த படத்துக்கு நான் வந்து சரி பண்ண முடியும் அப்போ விமர்சனம் வந்து ஒரு இயக்குநரை அவருக்கு அவர் குறையை உணர்ந்து அடுத்த படத்தை சரி செய்யணும் அடுத்த படத்தில் அடுத்த படத்தை அந்த குறையெல்லாம் சரி செய்கிற அளவுக்கு தான் விமர்சனம் இருக்கணும் அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் நீங்கள் எல்லாரும் சூப்பர் லெவ படம் வேறு லெவல் இந்த படத்தை ஈக்கு ஈக்குவலே இல்லை அப்போலாம் சொல்லணும் அவசியம் இல்லை நல்லதையும் சொல்லுங்கள் குறையும் சுட்டி காட்டுங்க அதே நேரத்தில் நீ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு விமர்சனம் அவதூறாக இருந்தால் நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அதிகமாக ஏன்னா இன்றைக்கி என்ன சொன்னால் இன்றைக்கி ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு ஒரு காலத்தில் பத்திரிக்கை விமர்சனம் பார்த்தோம் ஆனந்தவுடன் குமுதம் மாதிரி பத்திரிக்கை விமர்சனம் பார்த்தோம் அதே போல் மீடியாக்கள் விமர்சனம் பார்த்தோம் அப்புறம் ஒரு பத்திரிகை விமர்சனம் பார்த்துட்டு மக்கள் படத்துக்கு போனாங்க ஒரு மீடியாவில் சொல்கிற விமர்சனத்தை பார்த்து மக்கள் படத்துக்கு போனாங்க இப்போ என்னென்னா மக்கள் விமர்சனம் ஆகிட்டாங்க இன்றைக்கி பத்திரிக்கை மீடியாக்கள் மீறி ஆடியன்ஸை விமர்சனம் சூடாக சுட சுட தோசை சூடு சுட்டு கொடுக்குற மாதிரி தியேட்டர் வாசலையை சு சுட்டு கொடுத்துருவான் நம்ம மக்களுக்கு தான் படம் எடுக்கிறோம் அப்போ மக்களுக்காக நம்ம அவங்க விமர்சனம் தாங்கிக்கணும் அதே நேரத்தில் மக்களுக்கும் கொஞ்சம் நாகரீகமாக இப்போ கோர்ட் என்ன சொன்னதுன்னா எதுக்கு இது அவதூறுன்னு சொல்லணுன்னா நாகரீகம் இல்லாத விமர்சனங்கள் அவதூறு அப்போ விமர்சனம் பண்ணுங்கள் அது ஒரு நாகரீகமாக பண்ணுங்கள் அதுதான் இன்றைக்கி வேண்டிக்கிறது ஆனால் இன்றைக்கி வந்து மக்களே படங்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்ட காலகட்டம் அதனால் மக்களுக்கு ரொம்ப பயப்படணும் நம்ம ஏதோ படம் எடுத்துகிட்டு ஒப்பை தரலாம்லாம் இல்லை முழுக்க முழுக்க நேசித்து பண்ணணும் வெற்றி மட்டும் குறிக்கோளாக இருக்கணும் ஒரு ஸ்கிரிப்டை இயக்குனர் மட்டும் ஏன்னா இயக்குனர் மட்டும் வச்சுக்கும் போது அவருடைய இது அவருடைய திறமைக்கும் அவருடைய சிந்தனைக்கும் தான் இருக்கும் அதை நாலு பேர்கிட்ட நாலு பேர் இல்லை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாற்பது ரூபா கதை சொல்லலாம் தப்பே இல்லை நமக்கு தேவை வெற்றி இன்னொரு சொன்னால் தப்பாக இருமோ அவங்களுக்கு சொன்னால் தப்பாக இருமோ அந்த ஈகோவே இருக்கக்கூடாது வெற்றி விட நீங்கள் எத்தனை உங்கள் உங்கள் நம்பிக்கையான யாராக இருக்காங்களோ சரியான விமர்சனம் யாராக இருக்காங்களோ அவங்களாம் கதையை சொல்லி செதுக்கிக்கலாம் ராமச்சந்திரன் ஒரு திறமையான ஒரு நம்பிக்கையான இயக்கணுங்கிற வெறியோடு இருக்கிற ஒரு இயக்குனர் கண்டிப்பாக இந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றிப்படமாக மக்களுக்கு கொடுப்பாரு இல்லை ஒட்டுமொத்த மக்களும் நேசிக்கிற மாதிரி இந்த படத்தை எடுப்பார் பிடிச்சிருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெட்டி வெட்டிப்படம் அமைஞ்சு தொடர்ந்து நீங்கள் தமிழில் படம் பண்ணிட்டே இருக்கணும் இதில் வந்து நீங்கள் இயக்குநருக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்ததா இல்லை சார் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டா அதில் ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு வேலை கிடைக்கும் சார் அதான் சார் அந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு தலைமை தான் இயக்குனர் அப்போ ஒரு ஒரு கதை ஒரு கதையை நம்பி ஏற்கனவே படம் கொடுத்தோம்ல அந்த படத்தினால எத்தனை ஜூனியர் எத்தனை டெக்னீஷியன்ஸ் எத்தனை ஆளுங்க நிறையா நிறைய தொழிலாளர் ஃபஸ்ட்டு ஒரு வாய்ப்பு சொல்ல முடியாது அவங்களுக்கு ஒரு வாழ்வாரம் கொடுத்துருக்கிய இதுவே ஒரு புண்ணியம் இது ஒரு ஒரு சிறு தயாரிப்பாளர் வந்து நிறையா சின்ன சின்ன டெக்னீஷியனுக்கு வாய்ப்பு கொடுக்குறது வந்து அது ஒரு புண்ணியம் இந்த புண்ணியம் உங்களுக்கு வெற்றியாக அமையும் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லிட்டு போகலான்னு தான் டேரக்டர்கிட்ட வந்தேன் சரி வாங்கன்னு பார்த்தேன் கடைசி வரைக்கும் கூப்பிடல சரி அப்படியே ஃபோன் வந்த மாதிரி நடிச்சுக்கிங்கன்னா வெளில போயிடலாமான்னு பார்த்தேன் கரெக்டாக அந்த நேரம் கூப்பிட்டாங்க நம்ம ஜிம் கேரி வந்து சொன்னார் சினிமா வாழ்க்கை லைஃப் பற்றி சினிமாங்கிறது வந்து இந்த மைக் மாதிரி தான் ஹைட்டாக பேஸ்ட்டு போகிறவங்களுக்கு அப்படி ஹைட்டாக இருக்கும் அதுக்கப்புறம் கொல்லுமாக அவங்களுக்கு அப்படி கொஞ்சம் கொல்லுமாக இறக்கி அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க அதுதான் சினிமா அப்படி இல்லாதவங்க ஹைட்டாக இருந்ததுன்னு வச்சுங்களேன் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படி அறிகுடுவாங்க பைக்கை அதுதான் டைரக்டர் இந்த படத்துக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு உதாரணமாக வந்து ஏதாவது பேசணுங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை பேசி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி கிளம்புற தான் வேறு ஒன்றும் இல்லை இந்த டைரக்டர் ராமச்சந்திரன் சார் பற்றி சொன்னோம்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யூஎஸ்எல் வந்து நிதிஷன் என்னுடைய ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டைரக்டர் ராமச்சந்திரன் வந்து ஒரு படம் பண்ணுறாரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அவருக்கு ஸ்கிரிப்ட் சைடில் எதலான்னு எனக்கு கொஞ்சம் அப்போது ஒர்க்கு இல்லை கம்மியாக தான் இருந்தது அதனால் சரி ஓகேன்ட்டு ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணேன் ஃபர்ஸ்ட்டு நல்லா பேசினார் அதுக்கப்புறம் ரெஸ்பான்சிபில் இல்லை சரி நம்மளை பற்றி தெரிஞ்சிச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டார் அப்படின்னு நானும் கம்முன்னு விட்டேன் அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன நீ சொன்ன அவ்வளோ சொன்ன அவர் கண்டுக்கு அப்படி இப்படின்னு பேசலான்னு பார்த்தேன் சரி ஓகே விட்டுரு இது இதெல்லாம் இது மாதிரி நிறைய கடந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது விட்டாச்சு சமீபத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் என்னுடைய இவருடைய இதுவில் வந்து ஒரு இந்த மாதிரி பூஜை ஆரம்பம் அப்படின்னாரு சரி ஓகே அப்படின்னு நான் அதையும் கடந்து போயிட்டேன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி நான் நீங்கள் இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உங்களுக்கு சாங் இருக்குது அது இருக்குதுன்னு பயங்கரமாக இது பண்ணி பூஷ் பண்ணி பேசிட்டே இருந்தார் எனக்கு சம ஆச்சுடும் எனக்கு ஆனால் இது டக்குன்னு அப்போலாம் ஒன்றுமே கண்டுக்கலை இப்போ வந்து இவ்வளோ பூஸ்ட் பண்ணுறாரு நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அமைச்சிருக்காரு நேற்று நைட்டு அப்போ தான் தெரிஞ்சுது ஒரு ஒரு படம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அதை கடந்து ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி ஒரு படத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் தான் நம்மளை கூப்பிட்ணுங்கிற ஒரு மைண்ட் இருக்கும் போதோ நம்மளை எவ்வளோ இம்பார்ட்டண்டாக நினச்சிருக்கிறாரு கண்டிப்பாக இந்த இது போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன் ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருடைய இயக்குனர்களுடைய இதுவே வந்து சதுரங்க இது மாதிரி தான் ஆட்டம் தான் ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி ஒரு படம் பண்ணுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலை ஏன்னா எனக்கு இடையில் ஒரு பத்து வருஷம் கேப் வந்தது நான் ஒரு படம் டைரெக்ஷன் பண்ணோங்கிற ஒரு கேப்பில் தான் தயாரிப்பாளரும் எனக்கு கிடைக்காம ரொம்ப நம்ம நம்ம பிளான் பண்ணதெல்லாம் சக்ஸஸான பிளானிங் தான் அதுக்கப்புறம் நான் சுத்தமாக ஃபீல்டில் ஆல் அவுட்டு அதை எங்கடா போயிட்டாரு அப்படின்னு எனக்கு இதுவெல்லாம் இடையில கொரோனா டைம்லலாம் என் பேரில் ஒருத்தர் இறந்துட்டார் எனக்கு போஸ்டர் ஓட்டுட்டானுங்க இந்த மாலையெல்லாம் அப்போயும் வாங்கி வந்துட்டானுங்க பூஜைக்கு போட வேண்டிய மாலையை கூட்டின்னு வந்து கடைசியில் எந்த இப்படி வந்தானுங்கிற மாதிரி சூழ்நிலைலாம் இருந்தது அவ்வளோ போராட்ட கலங்கள் அதனால் நான் என்ன எந்த படங்கள் போனாலும் நான் ஃபுல்லாக அந்த ஆர்டிஸ்ட்டாக இல்லாமல் டைரக்டர் டீமில் தான் சப்போர்ட்டிங்காக இருப்பேன் ஏன்னா ஒரு டைரக்டருக்கு பல டேரக்டர்கள் நான் வந்து நடிக்க வச்சுருக்கிறேன் அது வேறு விஷயம் ஏன்னா பல பேர் ஊரில் இருந்து நல்லா சொகுசாக காவிரி ஆற்றங்காரெல்லாம் குளிச்சுட்டு இங்கே வந்து மேன்சினர்ஸில் ஒரு மாரிஸ் பண்ணியிலோ இப்போ எல்லாம் குடும்பத்தையும் இருந்துட்டு இங்கே சினிமாக்காக இருப்பாங்க அவங்களெல்லாம் ஊரில்லாம் கேட்கும் போகும்போது எங்கேன்னு கேட்டால் திருட்டு ஜெயிலில் இருக்கிறான் புலகுது அதான் ஆலய காணன் வானுகள் ஆனால் இங்கே எவ்வளோ போராட்டங்கள் இருப்பேன் அதனால தான் என்ன சொல்லுவோம்னா ஒரு சீன் நடிச்சிருங்க நீங்கள் இந்த படத்தில் அப்போ நீங்கள் இந்த ஃபீல்டில் இருப்பீங்க அப்படின்னு தெரியுங்கிறதுக்காக நான் பல டைரக்டர்களை வந்து நடிக்க வச்சுருக்கிறேன் அந்த மாதிரியான போராட்ட காலங்கள் இந்த கஷ்டங்கள்ங்கிறது வந்து எல்லாேருமே சொல்கிறது தான் இது நம்ம கடந்து வந்த பாதை கஷ்டங்கள் அது இதுங்கிறது எல்லாமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இது பட் இருந்தாலும் அவ்வளோ ஒரு போராட்டம் அடித்து இன்றைக்கி ஒரு படம் எடுத்து அது தேட்டர் ரிலீஸ் ஆகி ஓடிடியில் வாங்கிறது கொள்வதுங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது நமக்கு தெரியும் படம் எடுத்தாலும் ஓடிடியில் வாங்குறது இல்லை அந்த மாதிரியான விஷயம் பெரிய ஆர்டிஸ்ட்டு படங்கள் அந்த மாதிரி சில படங்கள் சின்ன படங்கள் ரொம்ப கஷ்டம் ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலிருந்து ஒரு படத்தை ஆரம்பித்து பூஜையே இவ்வளோ பெரிய லெவலில் கொண்டாடி ஒன்று ப்ரொடியூசர் நம்பிக்கையாக வந்திருக்கிறாருன்னா அவர் இந்த மேலே வச்சுங்கிற நம்பிக்கை தான் சர்மா சார் சூப்பர் ஸ்டார் உங்களை மாதிரி நிறைய ப்ரொடியூசர்கள் வரணும் இந்த மாதிரி டேரக்டர்களுக்கு நல்ல கஷ்டப்படுறாங்க எவ்வளோ இயக்குநர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் தரணும் அப்படின்னு நான் ஒரு அன்பாக வேண்டிக்கிறேன் சார் ஓகே அனைவருக்கும் நன்றி வணக்கம் ரொம்ப ஜான் நன்றி தொகுப்படாங்க வணக்கம் என் பேர் சோனியா ஸோ இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராம் சாருக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் தென் அதனால எனக்கு வந்து வினோத் சார் தெரியும் பிகாஸ் எனக்கு இந்த வினோத் சார் இந்த படம் ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு முன்னாடிலேருந்தே இருந்தே ராம் சார் செலக்ட் பண்ணி நீங்க அம்மா பண்ணணும் உங்களுக்கு இந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கும் ஆப்டாக இருக்கும் ஸோ நீங்கள் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ த்ரீ டேஸ் பேக் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போஸ்டர் அனுப்பி ஃப்ரைடே வச்சுருக்குறோம் நீங்கள் வந்தே ஆகணும் பூஜைக்கு அப்படின்னு சொன்னாங்க ஸோ சாரோட ஒரே வார்த்தைக்காக நான் கிளம்பி வந்தேன் ஸோ இங்கே வந்து எங்கள் படத்துக்காக வாழ்த்து வந்திருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி எங்களோட இந்த படம் ஸ்டார்டிங் நெ நெக்ஸ்ட்டு சக்ஸஸாக வரும்போதும் எல்லாரையும் திரும்ப மீட் பண்ணுவோம் தேங்க் யூ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் வெரி குட் டே ஸோ இது ரொம்ப லாஸ்ட் மினிட் அண்ட் தேங்க் யூ ஃபார் த ப்ரெஸ் எங்களுக்காகவே லாஸ்ட் மினிடில் வந்ததுக்கு அண்ட் ஐ எம் ஸோ தேங்க்ஃபுல் டு த ஹோல் டீம் அண்ட் ஐ எம் ஸோ கிரேட்ஃபுல் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் டீம் அண்ட் தேங்க் யூ டிஓபி டேனி சார் அண்ட் டைரக்டர் ராம் சார் கொஞ்சம் லாஸ்ட் மினிட்றதுனால நர்வஸாக இருக்குது உங்களுக்கும் எப்படி இருக்குதுன்னு தெரில பட் ஐஎம் ஸோ தேங்க்ஃபுல் ஃபார் இட் ஹாப்பி டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் டீம் தேங்க் யூ